ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். எனக்கும் தெரியாமல் இருந்து ரீசெண்டாக பார்த்தனால இதை வாங்கினேன். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது டெய்லி யூஸ்க்கு. ஸோ அதனால் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நெட்டடு கேப் இது. இது வந்து நாலு செட்டு சேர்ந்தது ஒரு பேக்காக வருது. ஃபஸ்ட்டு வந்து ஆறு இன்ச்சு, அதுக்கப்புறம் ஏழு இன்ச்சு, அதுக்கப்புறம் எட்டு இன்ச்சு, இப்போ எடுக்கிறது எட்டாவது இன்ச்சு. இங்கே பாருங்க, இது ஹூக் வச்சு இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்படி எடுக்கிற மாதிரி இருக்குது, கையில் பிடிக்கிறதுக்கு ஹேண்டில் மாதிரி. இது வந்து ஒம்பது இன்ச்சு இந்த மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ். இது நெட்டடு கேப்புன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மூடி வைக்கிறதுக்கு வந்து சூடான காஃபி, டீ, காஃபி நார்மலாக சூடாக குடிப்போம் எல்லோரும். ஆனால் குழந்தைங்கள்லாம் பால், கஞ்சி இந்த மாதிரி அல்லது டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம காலையில் வந்து பேக் பண்ணும்போது ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரி எல்லாம் வந்து அதை ஆற வைக்கணும். ஆனால் வந்து ஏதோ பூச்சி கீச்சி விடாமல் இருக்கணும், கொஞ்சம் நேரம் ஆகும் ஆறுறதுக்கு, ஃபேன் காற்றில் வைக்கிறதுக்கோசரம் அப்படின்னு வைக்கும் போது அதை ஓப்பனாக விடாமல் இந்த மாதிரி நெட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு ஆவியும் வெளியில் போய்டும், சூடும் ஆறிடும் சீக்கிரமாக. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுடு தண்ணி ஆற வைக்கிறதுக்கு எந்தெந்த பொருள் சூடாக இருக்கோ சீக்கிரமாக ஆற வைக்கணும்னா நீங்கள் இதை போட்டு வச்சு ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எந்த பொருளும் பால் அது சூ சூடாறுனா இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் என்கிட்ட எதுவும் இல்லை ஆற வைக்கிறதுக்கு, ஸோ அதனால் நான் சும்மா எடுத்து வச்சுருக்கேன். பால் மட்டும் இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஃபேன் கடியில் வச்சுக்கலாம். இல்லை எங்கே வச்சாலும் அந்த பூச்சி பொட்டோ டஸ்ட்டோ மேக்ஸிமம் எதுவும் விழாது. இல்லை பஞ்சு இந்த பல்லி அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் இப்போ ஏதாச்சும் க அடுப்பில் வச்சுருக்கீங்க, அதுவும் வந்து ஓப்பனாக வச்சு அதை நம்ம பண்ணுவோம் சில டிஷ்ஷஸ் வந்து ரே கிரேவி இந்த மாதிரி. ஸோ அதை கூட மூடி வச்சுக்கலாம் நீங்கள். நான் அதை ட்ரை பண்ணலை, பட் இந்த மாதிரி இதுக்கு தான் எனக்கு யூஸாக இருக்கும், ரொம்ப யூஸுன்னு நினச்சி வாங்கினேன். இப்போ டெய்லியுமே அதை நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சுடுதண்ணிலாம் போட்டு ஆற வைக்கிறதுக்கு, பால் காய்ச்சி அதை ஆற வைக்கிறதுக்கு. என் பையன் பால் வந்து சூடாக குடிக்க மாட்டான், ஆறுனா தான் குடிப்பான். ஸோ ஆறும் போது ஏதாச்சும் விழுமா விழுமான்னு பயந்துட்டுருப்பேன். ஸோ இது வாங்கினதுக்கப்புறம் அந்த பாலை காய்ச்சிட்டு அது மேலே இதை வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டதுன்னா வாங்குங்க. இது குவாலிட்டி எப்படி இருக்குன்னா, இப்படி மூடி வைக்கிறதுக்கு ஓகேவாக இருக்குது. இதுவே நம்ம ஜலிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் அதை இன்னும் ட்ரை பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அடியில் இந்த மாதிரி இப்படி எடுக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க.
அதை எடுத்துக்கலாம். அது ஸ்டிக்காக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க. இது மீஷோவில் வாங்கினது. நான் வாங்கும் போது போன மாதம் ரேட்டு வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் டிஸ்கவுண்ட் போக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ உங்களுக்கு வீடியோ போடலான்னு அப்லோட் பண்ணி பார்க்கும்போது ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது. But out of out of ஸ்டாக்குன்னு இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணுங்கள். லிங்க் வேணும்னா யாராவது வேணும்னா சொல்லுங்கள். மீஷோவில் போய் இதை பார்த்தீங்கனாலே கிடைக்கும். லிங்க் வேணால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுறேன். இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் இருந்தனால நான் லிங்க் கொடுக்கல. தேவைப்பட்டதுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். One of the useful product friends. Thank you for வாட்சிங் my video friends.